எல்லாத்துக்கும் வணக்கம்ங்க. என்னோட பேர் மோகனசுந்தரம். நான் வந்து தற்போது வந்து ஈரோடு புறநகர் கிழக்கு மாவட்ட இலக்கிய அணியினுடைய தலைவருங்க. ஒரு 15 வருஷம் பஞ்சாயத்து தலைவர். என்னை 1995 நம்ம தலைவர் தான் வந்து சிறுக்களஞ்சி பஞ்சாயத்து தலைவருங்க. 1995 அந்த தேர்தல் வரும்போது, உள்ளாட்சி தேர்தல் வரும்போது கட்சி சார்பில் நடத்துகிறதா இருந்தது. அப்போ வந்து என்னைய வந்து அதிமுக வேட்பாளராக தலைவர் அறிவிச்சாருங்க. அப்போ நான் அரசியல்னா எனக்கு என்னன்னே தெரியாது. என்னை அடையாளம் காட்டி பண்ணினாரு. 15 ஆண்டு காலம் மிகச்சிறப்பாக பணியாற்றுங்க, ரொம்ப நேர்மையாக. இங்கே எப்படி தலைவருக்கு நல்ல பேரோ அதே மாதிரி எனக்கு சிறுக்களஞ்சியில் நல்ல பேருங்க. என்னைய தலைவர் பேரை சொல்லி கூட என்னை அங்கே சொல்லுவாங்க அப்படின்ட்டு நல்ல ஒரு அவருக்கு என்னை எந்த நம்பிக்கை வச்சாரோ அதை காப்பாற்றணுங்க. நான் அப்படியே படிப்படியாக நான் வளர்ச்சி அடைஞ்சு கட்சியிலையும் சரிங்க, வாழ்க்கையிலையும் சரி, இன்னைக்கு அருமையான ஒரு நல்ல இடத்துல இருக்கிறேன். அதுக்கு வந்து தலைவர் எனக்கு ஆரம்பத்தில் அடித்தளம் போட்டு கொடுத்தாரு. நான் வந்து என்னுடைய விசுவாசத்தால் தலைவர்களுடைய வழிகாட்டுதலின்படியும் நான் வந்து படிப்படியாக வளர்ந்து இன்னைக்கு நல்லா இருக்கேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நானே அப்போ ஒரு சின்ன தவறு பண்ணேன். அது இந்த இடத்துல நான் பதிவு பண்ணியாகணும். 95 வந்து தேர்தலில் கட்சி சின்னம்னாங்க, அப்புறம் நின்று போச்சு. அப்போ கிடையாது, தேர்தல் நின்று போச்சு. ரெண்டாவது 96 நடந்தது சுயேட்சை சின்னம்ங்க. அப்போ நான் சுயேட்சையாக நின்று தலைவர் ஆகிட்டேன். நான் பண்ணின மிகப்பெரிய தவறு என்னன்னா, தலைவர் வந்து சந்திச்சுட்டு போகல. தலைவர் ஆனதுக்கும் பிறகு தலைவர் காலில் இருந்து நான் ஆசீர்வாதம் வாங்காதது மிகப்பெரிய தவறுங்க. ஆனால் நான் 96 கடைசியில் எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் ராஜ்குமார் மன்றாடியார், அவங்க அப்பா இறந்துட்டாரு. அங்கே இளவுக்கு போயிருக்கிறேன். நான் நட்பு ரீதியாக தலைவரும் அக்கா 2 பேர் வந்திருக்காங்க. அவர் என்னை அறிமுகப்படுத்தி வைக்கிறார். அதாவது வந்து இவர் வந்து உங்கள் கட்சியினுடைய பஞ்சாயத்து தலைவருங்க, மிக சிறப்பாக பணியாற்றுறாருங்க. இவர் மாதிரி ஒரு பஞ்சாயத்து தலைவர் இருந்தாருன்னா பஞ்சாயத்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு இவர்கிட்ட சொல்றார். அவர் என்ன ஒரு வார்த்தை சொன்னார் தெரியுங்களா? அவன் யார்? என்னுடைய அறிமுகம், என்னுடைய தம்பினாருங்க. அப்பத்தே நான் என்னுடைய தவறை அன்னைக்கு முழுமையாக உணர்ந்தேன். நான் அன்னைக்கு தவறு பண்ணிட்டேன். ஏன்னா நான் வந்து சொல்லிட்டு போயிருக்கோம், உண்மை அதானுங்க. அது என்னன்னா எல்லாத்துக்குமே ஒரு சில பாடங்கள் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு நம்ம தலைவர்கிட்ட அடிக்கடி வருவோம் போவோம், நல்ல நட்பாக இருப்போங்க. எங்க கூட ரொம்ப பெரியமா இருப்பார், பண்ணுவார். இப்போ வந்து ஒரு அசாதாரணமான சூழ்நிலையை உருவாக்குற மாதிரி நடந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஒன்றுமே கிடையாதுங்க, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. தலைவர் வந்து அவர் மீண்டும் கோவில் எம்எல்ஏ ஆகணும், மந்திரி ஆகணும்.
அப்படிங்கிறது இருந்தாலும் கூட எல்லா கட்சிக்காரருக்கும் ஒரு உயர்வு வர வேண்டும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னா தலைவர் கருத்து இப்ப ஏத்துக்க கூடியதா தான் இருக்குதுங்க. அசாதாரணமான சூழ்நிலைகள்ல ஒரு காலத்துல இருந்து எல்லாருமே ஒரு சில நேரத்துல ஒரு சில மாதிரியாத்தான் இருந்தோம். ஆனா இன்னைக்கு சூழ்நிலை என்ன, அதை முற்றுமா கணிச்சு சொல்லக்கூடிய ஒரு தலைவர் கணிச்சு சொல்லியிருக்காரு. எதுக்காக சொல்லியிருக்காருங்கிறத நாம் புரிஞ்சு பார்த்துக்கணும். ஏன்னா அவர்கிட்ட நிறைய பழகாதவங்கிறவங்க நீங்க பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்ல நிறைய விமர்சனம் வரும். அதையெல்லாம் தூக்கி தூர போடுங்க. ஏன் என்ன தெரியும் அவங்களுக்கெல்லாம், என்ன தெரியுங்க? ஏங்க நான் அன்னாடமே காரில் வருவேன், இன்னைக்கு பைக்கில் வந்தேங்க. வரும்போது வேணும்னே ஊருக்குள்ள ஊர் ஊரை விட்டு பைக்கில் ரவுண்ட் அடிச்சு வந்தேன். எனக்கு தலைவர் தோட்டம் தெரியாதா? இருந்தாலும் வரும்போது என்ன தலைவர் தோட்டத்துக்கு எப்படி போறதுன்னு கேட்டேன். அந்த மக்கள் முகத்துல இருந்து பார்த்தீங்களா ஒரு மகிழ்ச்சி, தலைவர்னு பேரை சொன்ன ஒரு மகிழ்ச்சி இன்னைக்கு அவ்வளவு இதாக பார்க்கும்போது அதை யாருனாலையுமே எடுக்க முடியாது. இன்னைக்கு வந்து யாரோ ஒரு சிலருடைய சுயநலத்துக்காக ஒரு சில வேலைகள் நடந்திருக்கிறதாகத்தான் நான் நம்புறேனுங்க, கருதுறேன். ஆச்சுங்களா? இது பீனிக்ஸ் பறவை சோதனை வந்து தலைவருக்கெல்லாம் ஒன்றும் புதுசே கிடையாதுங்க. அவர் எங்க பார்க்காத இருக்கிறாருங்க. அவருக்கு என்னங்க வேணும்? அவருக்கு என்ன வேணும்? நானே இவ்வளவு சந்தோஷமா இருக்கிற 60 வயசுல இவ்வளவு இதா இருக்கும்போது நானே இவ்வளவு சந்தோஷமா இருக்கிற அவருக்கு என்ன குறை இருக்குது? அதனாலங்க நான் மனப்பூர்வமா தலைவருடைய கருத்துக்கு என்னுடைய ஆதரவு தெரிவிக்கிறேங்க. இங்க அவர் தனிப்பட்ட சுயநலத்துக்காக அது பேசலீங்க, நிச்சயமா வந்து கட்சியினுடைய நலனுக்காகத்தான் பேசியிருக்காரு. அதை புரிஞ்சுக்கிறவங்க கூடிய சீக்கிரம் புரிந்து கொள்வார்கள். நிச்சயமா ஒரு நல்ல மாற்றம் வரும். நம்ம எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறோமோ எந்த காலத்திலையும் அது வீண் போகாதுங்க, வீண் போகாது. நம்ம கூட இருக்கிறது ஒரு மலை, ஒரு பெரிய கோட்டைங்க. ஆச்சுங்களா? யாருக்கு எந்த ஒரு மனமாச்சரியம் இல்லை, எதுவுமே வேண்டாங்க. இப்ப கூட ஒரு நண்பர் இப்ப பேசினாரு, தலைவர்கிட்ட தைரியம் சொல்லிட்டு வாங்க அப்படின்னு. ஏன் நம்ம தைரியம் சொல்ற அளவுக்கு அவர் இருக்காரு, ஏனுங்க நம்ம சொல்ற அளவுக்கு அவர் இருக்காரு. நம்ம என்ன அவருக்கு தைரியம் சொல்லணுமா சொல்லுங்க? யாருக்கோ தைரியம் சொல்லி பாட்டு வந்தவர். ஏனுங்க அவர் தமிழ்நாட்டில் அவர் நிற்காத இடம் இருக்குதா? அவர் காட்டாத இடம் இருக்கா சொல்லுங்க? அதனாலங்க மறைஞ்சு மறைஞ்சு ஆதரவு கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. நான் வந்து பப்ளிக்காக சொல்லிட்டு போகணும், தம்பி அதை வீடியோ எடுக்கணும், 4 பேர் இதை பார்க்கணுங்க. இதனால எனக்கு என்ன வந்தாலும் சந்தோஷங்க. அதை பற்றியெல்லாம் கவலைப்பட போகிறது இல்லை. நல்லவங்க மீண்டும் வருவாங்க. தர்மத்தின் வாழ்வுதனை சூது ஒரு சில நேரம் கவ்வத்தான் செய்யும், மீண்டும் தர்மமே வெல்லும். அனைவரும் தலைவரை முன்னோடியாக வழிகாட்டியாக அவர் பின்னாடி அணிவகுத்து நிற்போம். அவர் செய்வதெல்லாம் அவருடைய சுயநலம் அல்ல. அம்மா என்ன சொன்னாங்க? எனக்கு பின்னாடி 100 வருஷம் இருக்கணும். அதை இவரு அத்தான் சொல்றாரு. ஏன்னா உண்மையான அம்மா பக்தர் அவரு. அப்புறம்.
சொல்லுவாருங்க. எனக்கு என்ன, எனக்கு பின்னாடினா இவர் சொல்ல வர்றாரு, அம்மா சொன்னதை நிறைவேற்றணும்னு நினைக்கிறாங்க. அப்ப நாம சில சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு நாமும் சில காரியங்கள் மாறி ஒரு மாறுதல் ஏத்தானுங்க ஆகணும். பழசையே பேசிட்டு இருந்தா என்னங்க பண்றது? நம்ம பங்காளிகள் சண்டை வந்தால் ஒன்று சேரது இல்லையா? ஒரு கல்யாண காட்சிக்கு போகாத இருக்கிற அப்புறம் ஒரு பங்காளி கூப்பிட்டு சொல்றாங்க, ஏப்ப இப்படியே இருந்ததுன்னு எப்பப்பா நாமெல்லாம் இப்படியே கடைசி வரைக்கும் சண்டை கட்டிட்டே இருக்கிறதா? ஒன்று சேர்ந்து நாம் சேர்றது இல்லையா? அப்புறம் என்ன போய் பெரிய தவறு இதுங்க? அதனால இங்க மனப்பூர்வமா தலைவருக்கு நான் பெருந்துறை தொகுதியிலிருந்து என்னுடைய ஆதரவை முழு மனதோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.